இது வண்டியில போனா வண்டி ஸ்கிட் ஆகிட்டு போயிருது. நாங்கெல்லாம் வந்து ரொம்ப இது வந்து வந்து உங்களுக்கு அடித்தட்டு மக்கள் வாழக்கூடிய இடம். பெரிய, ஆமா, கார்ல போறவங்க இல்ல.
அதை சரி பண்ணி தரேன்னு சொல்லி ரோடு போட போறேன்னு சொல்றாங்க. ஆனா இதுவரையும் எதுவும் போடல.
எந்த ஒரு அதிகாரி வந்தாலும், எந்த ஒரு முக்கிய பிரமுகர்கள் வந்தாலும், மேயர் வந்து 5 கிலோ Halva பேக்கெட்டை தூக்கிட்டு போய் இந்த இதுதான் நம்ம Halva அப்படின்னு சொல்லி, திருநெல்வேலியினுடைய புகழ் அப்படின்னு சொல்லி இந்த 5 கிலோ Halva பேக்கெட்டை போய் தூக்கிட்டு போய் கொடுக்குறாரே தவிர்த்து.
நெல்லை மாநகராட்சி அதிகாரிகள் மாயம். கண்டுபிடித்து கொடுத்தால் 5 கிலோ இருட்டுக்கடை அல்வா பரிசு. Nellai சிட்டி முழுவதும் போஸ்டர் ஒட்டி பரபரப்பு.
வெளியில வண்டி எடுத்து போக முடியல. அப்புறம் ஸ்கூல் பிள்ளைகள் கூட ரெண்டு மூணு பிள்ளைகள் விழுந்துட்டு ஆட்டோ பறிஞ்சிட்டு வெளியில எடுக்க முடியாம இருக்கு. இப்போ டூ வீலர் உள்ள இறங்கிட்டு.
பிள்ளைங்கெல்லாம் இதுல வழுக்கி விழுந்துறாங்க. மழை இருக்கிறதுனால, மழை பெய்யறதுனால. நாங்க இங்க சுமார் ஒரு 200 வீடுல உள்ள மக்களுங்க நாங்க குடியிருக்கிறோம்.
திருநெல்வேலி மாநகராட்சியில் ஆண்டுதோறும் வரி உயர்வை அமல்படுத்தி வசூல் செய்யும் அதிகாரிகள் மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாயமான அதிகாரிகளை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு 5 கிலோ இருட்டுக்கடை அல்வா பரிசாக வழங்கப்படும் என சமூக ஆர்வலர் சிராஜ் என்பவர் சிட்டி முழுவதும் ஒட்டிய போஸ்டர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாநகராட்சி தமிழ்நாட்டில் 6வது பெரிய மாநகராட்சியாக உள்ளது. தென் தமிழகத்தின் ஆக்ஸ்போர்டு என்றழைக்கப்படும் பாளையங்கோட்டை மற்றும் திருநெல்வேலி என இருபெரும் நகரங்களை உள்ளடக்கிய மாநகராட்சி இது. தாமிரபரணி ஆறு பாய்ந்து ஓடும் பெருமை கொண்டது. ஆனால் நெல்லை மாநகராட்சி மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது பல்வேறு தரப்பில் இருந்து எழுந்து வரும் குற்றச்சாட்டாக உள்ளது. குறிப்பாக மக்களின் அடிப்படை தேவைகளான சாலை வசதிகளை மேம்படுத்துவது, பாதாள சாக்கடை திட்டத்தை முறையாக நிறைவேற்றுவது, குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வது, மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படாமல் தடுப்பது, கழிவுநீர் கால்வாய்களை சீரமைப்பது உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மாநகராட்சி நிர்வாகம் ஏற்படுத்தி தரவில்லை. மாநகராட்சிக்கு உட்பட்ட VM சத்திரம் பவுல் நகர் பகுதியில் பாதாள சாக்கடை திட்டத்திற்காக கடந்த 6 மாதத்திற்கு முன் குழி தோண்டப்பட்டது. ஆனால் இன்று வரை பணியும் நடக்கவில்லை, பாதையும் கிடைக்கவில்லை. மழை பெய்து தெரு முழுவதும் மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக அலங்கோல காட்சியே நீடிக்கிறது.
வெளியில வண்டி எடுத்து போக முடியல. அப்புறம் ஸ்கூல் பிள்ளைகள் கூட ரெண்டு மூணு பிள்ளைகள் விழுந்துட்டு ஆட்டோ பறிஞ்சிட்டு வெளியில எடுக்க முடியாம இருக்கு. இப்போ டூ வீலர் உள்ள இறங்கிட்டு எடுக்க முடியல. போக வரது கஷ்டமா இருக்கு. இது கூட சீக்கிரம் ரெடி பண்ணி தந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த ரோடு எதுக்காக இந்த மாதிரி தோண்டுனாங்க?
பாதாள சாக்கடைக்காக போட்டு கொடுத்தாங்க.
சரி.
ஆனா சரி பண்ணி தரல. ஆனா போக வர சங்கடமா இருக்கு. வழுகி கீழே விழுந்து வண்டியில உள்ள இறங்கிட்டு எடுக்க முடியல கஷ்டப்பட்டு.
ஆட்டோலாம் உள்ள இறங்கிடுச்சு. இது கூடிய சீக்கிரம் சரி பண்ணி தந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இவ்வளவு காலத்துல பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம பேட்டி கொடுக்குறோம், நீங்க பேட்டி எடுத்துட்டு போறீங்க. தினமலருக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா இந்த மாதிரி பத்திரிகைகள் எடுத்தா தான் எங்களுடைய அடித்தட்டினுடைய கீழ்மட்டத்தினுடைய நிலைமைகள் வந்து நீங்க தான் வந்து போக்கஸ் பண்ணி கொடுக்க முடியும். ஊடகம் தான் இதுல முக்கியம். நான் தினமலருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். இந்த இடத்துல எல்லாம் நடக்க முடியல. ஒரே சங்கதி, வண்டியில போனா வண்டி ஸ்கிட் ஆகிட்டு போயிருது. நாங்கெல்லாம் வந்து ரொம்ப இது வந்து வந்து உங்களுக்கு அடித்தட்டு மக்கள் வாழக்கூடிய இடம் பெரிய. ஆமா, கார்ல போறவங்க இல்ல, ஒண்ணு நடந்து போகணும், அது டூ வீலர்ல போகணும். டூ வீலர்ல வந்து இப்ப நீங்க இந்த அந்த இடம் வந்து பெரிய சகதியா இருக்கு, அப்படியே ஸ்கிட் ஆகிட்டு ஸ்கிட் ஆகிட்டு போயிடும். நிறைய பேர் விழுந்துட்டாங்க. ஒரு சின்ன மழைக்கே அப்படி விழுந்துட்டாங்க. நான் இதுக்கெல்லாம் பெரிய மழை பெஞ்சுனா என்ன ஆகும்? எங்களுக்கு இன்னைக்கு நடக்கிறதுக்கு ஒரு டூ வீலர் போடுறதுக்கு ஒரு பாதையாவது போட்டுதாங்க. நாளைக்கு நீங்க ரோடு போடுறதை பத்தி பிரச்சனை இன்னைக்கு பேசல. எனக்கு இன்னைக்கு நடக்கிறதுக்கு இப்போ நாளைக்கு நான் பெரிய ஆட்கள் சின்ன ஆட்கள் எல்லாரும் எங்களுக்கு வந்து வேற இன்னொரு ரூட் கிடையாது. இப்படித்தான் நாங்க போகணும், இப்படித்தான் இந்த தெருவுக்கு வரணும். அப்படி சுத்தி போக முடியாது. அங்க வந்து பேரிகேட் போட்டு அடைச்சிருக்காங்க. இந்த வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த வழியா தான் கம்பல்சரி நாங்கள் போயாகணும்.
அதை சரி பண்ணி தரேன்னு சொல்லி ரோடு போட போறேன்னு சொல்றாங்க. ஆனா இதுவரையும் எதுவும் போடல, எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறாங்க. சாதாரணமா நடந்து போறதுக்கே மிகவும் கஷ்டமா இருக்கு. காலை சகதியில ஊனி வரும்போது சளி வலிக்கு விழுந்துடுறாங்களே, வயசானவங்க நடமாடுறாங்க, சின்ன பிள்ளைங்க போறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வயசுக்கார எல்லாருக்குமே இடைஞ்சலா தான் இருக்கு. வயசானவங்க மட்டும் இல்ல, எல்லாரையுமே பாதிக்குது.
இப்போ இந்த பாதாள சாக்கடைக்காண்டி இந்த தெருவுல ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தோண்டி போட்டாங்க. அது போட்டதுல இருந்து நல்லாவே மூடவும் செய்யல. அதுல கேப் விழுந்ததுனால இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு போறதுக்கு போக்குவரத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பிள்ளைங்கெல்லாம் இதுல வழுக்கி விழுந்துறாங்க மழை இருக்கிறதுனால, மழை பெய்யறதுனால. நாங்க இங்க சுமார் ஒரு 200 வீடுல உள்ள மக்களுங்க நாங்க குடியிருக்கிறோம். போக்குவரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் நாங்க போயிட்டு வரோம். எங்களுக்கே இந்த நிலைமைனா வயசானவங்க வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போறாங்க வாராங்க.
மாநகராட்சி அவலங்கள் கண்டு மக்கள் கொதிப்படைந்து வருகின்றனர். மனம் வெறுத்த Nellai சமூக ஆர்வலர் சிராஜ் என்பவர் மாநகராட்சி அதிகாரிகள் மாயம், கண்டுபிடித்து தருபவர்களுக்கு 5 கிலோ இருட்டுக்கடை அல்வா பரிசு வழங்கப்படும் என போஸ்டர் அடித்து நகர் முழுதும் ஒட்டியுள்ளார்.
அன்றாட மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதிலிருந்து இந்த மேயர் அவர்களும் மற்ற அதிகாரிகளும் வந்து ஒரு தவறுறாங்க அப்படின்ற ஒரு மன விரக்தியில தான் சார் இந்த ஒரு போஸ்டரை நான் ஒட்டியிருக்கேன். இப்ப இந்த மழை காலம் ஆரம்பிச்சும் கூட இன்னும் அந்த மக்களுக்கான அந்த அத்தியாவசிய தேவைகள் சார்ந்த அந்த சாலை வசதிகளாகட்டும் அல்லது சாலைகள்ல அந்த சாக்கடைகள் செல்லக்கூடிய வசதி, இது மாதிரியான எந்த விஷயங்களுமே வந்து மாநகராட்சியை பொறுத்தளவு செய்து தரவில்லை. அது போக எந்த ஒரு அதிகாரி வந்தாலும், எந்த ஒரு முக்கிய பிரமுகர்கள் வந்தாலும் மேயர் வந்து 5 கிலோ அல்வா பேக்கெட்டை தூக்கிட்டு போய் இந்த இதுதான் நம்ம அல்வா அப்படின்னு சொல்லி திருநெல்வேலியினுடைய புகழ் அப்படின்னு சொல்லி இந்த 5 கிலோ அல்வா பேக்கெட்டை போய் தூக்கிட்டு போய் கொடுக்குறாரே தவிர்த்து திருநெல்வேலி மாநகராட்சி மாநகர பகுதிகளை பார்த்து வரக்கூடியவங்க பெருமைப்படக்கூடிய அளவுல நம்ம ஊரினுடைய நிலைமையை உயர்த்தணும் அப்படின்ற எந்த விதமான ஒரு செயல்களையும் அவங்க ஈடுபடுறது கிடையாது. நம்மளுடைய மண் சார்ந்த பிரச்சனைகளையும் நாம தீர்வு காணணும், அது சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளையும் நல்ல அரசியல்வாதிகளும் இருக்கும் மட்டுமே நம்ம மண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சோ அதை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக அந்த 5 கிலோ அல்வா சன்மானமா வழங்குவோம்னு சொல்லி அந்த நோட்டீஸ்ல குறிப்பிட்டு நான் போட்டேன்.
Nellai மாநகராட்சிக்கு உட்பட்ட தெருக்கள், சாலைகள், குடியிருப்புகள், விரிவாக்க பகுதிகள் என எங்கு பார்த்தாலும் குப்பைகள், பாதாள சாக்கடை கழிவுநீர் தேக்கம், நாய் தொல்லை, கால்நடைகள் ரோட்டில் திரிவது என அவலங்களுக்கு பஞ்சமில்லை. அடிப்படை வசதிகள் எள் முனையளவும் செய்து கொடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு பல ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. ஆனால் வரி வசூலில் மட்டும் மாநகராட்சி அதிகாரிகள் அதிரடி காட்டி வருகின்றனர். மக்கள் பிரச்சனையை தீர்க்க முன்வருவதில்லை என மக்கள் குமுறுகின்றனர். தமிழக சட்டசபை சபாநாயகர் அப்பாவுக்கு சொந்த ஊரான Nellai யில் நீடிக்கும் அவலங்களை தீர்க்க அப்பாவுவை நம்பி பயனில்லை. எனவே முதல்வர் ஸ்டாலின் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என மாநகராட்சி மக்கள் வலியுறுத்தினர்.